يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹஜ்ஜு பெருநாள் சிறப்பு கவிதை. புனித பயணம். கண்ணியம் உனக்கு வேண்டுமா? இறை காபா இல்லம் சென்றிடு. புண்ணியம் தேட வேண்டுமா? புனித பூமியை நோக்கி புறப்படு. பிறவி பயனுற வேண்டுமா? உன் பிழையை களைந்திட சென்றிடு. இறையின் கருணை வேண்டுமா? அவன் இல்லம் சென்று உருகிடு. மறுமையின் வெற்றி வேண்டுமா? ஹஜ்ஜின் மகத்துவம் பெற்றிட விரைந்திடு. பொறுமை கற்றிட வேண்டுமா? தியாகம் பிறந்த மண்ணை நாடிடு. பொறுமை கற்றிட வேண்டுமா? தியாகம் பிறந்த மண்ணை நாடிடு. தியாகம் உணர்ந்திட வேண்டுமா? நபிமார் தியாகச் சுவட்டில் நடந்திடு. தியாகம் உணர்ந்திட வேண்டுமா? நபிமார் தியாகச் சுவட்டில் நடந்திடு. நியாயம் புரிந்திட வேண்டுமா? இறை நேசரின் அர்ப்பணம் அறிந்திடு. ஹஜ்ஜை முடித்து வந்திடு. வீண் ஆணவம் களைந்து தெளிந்திடு. பச்சை பாலகன் போல நீ புது பூவாய் திரும்பி வந்திடு. ஹஜ்ஜை முடித்து வந்திடு. வீண் ஆணவம் களைந்து தெளிந்திடு. பச்சை பாலகன் போல நீ புது பூவாய் திரும்பி வந்திடு. மனிதம் தழைக்க வேண்டுமா? ஹஜ்ஜில் மலரும் ஒற்றுமை கண்டிடு. பிணியாம் அணிகள் இன்றியே அன்பில் பிணையும் மாந்தரை பார்த்திடு. மனிதம் தழைக்க வேண்டுமா? ஹஜ்ஜில் மலரும் ஒற்றுமை கண்டிடு. பிணியாம் அணிகள் இன்றியே அன்பில் பிணையும் மாந்தரை பார்த்திடு. மாற்றம் வாழ்வில் வேண்டுமா? ஹஜ்ஜின் மாண்பை பெற நீ சென்றிடு. தோற்றப் பொலிவு வேண்டுமா? தௌபா செய்தே தூய்மையாகிடு. தோற்றப் பொலிவு வேண்டுமா? தௌபா செய்தே தூய்மையாகிடு. வறுமை நீங்க வேண்டுமா? இலாப வணிகம் செய்து பயன்பெறு. வறுமை நீங்க வேண்டுமா? இலாப வணிகம் செய்து பயன்பெறு. பெருமைக்குரிய நாயனின் அரும் பேறு பெற்று உயர்ந்திடு. பெருமைக்குரிய நாயனின் அரும் பேறு பெற்று உயர்ந்திடு. எத்தனை கோடி மாந்தர்கள் ஹஜ்ஜில் இதய சுத்தி பெற்றனர். எத்தனை கோடி மாந்தர்கள் ஹஜ்ஜில் இதய சுத்தி பெற்றனர். வித்தகன் அல்லாஹ் அருளினால் பெரும் வெற்றியாளர்கள் ஆயினர். வித்தகன் அல்லாஹ் அருளினால் பெரும் வெற்றியாளர்கள் ஆயினர். அல்ஹம்துலில்லாஹ். உலகம் முழுதும் இருக்கும் இஸ்லாமிய பெருமக்கள் அனைவருக்கும், குறிப்பாக GTM நிர்வாகத்தார், அதன் நேயர்கள் அனைவருக்கும், எனது குடும்பத்தார், உறவுகள், நட்புகள், உலக முஸ்லீம்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த ஈதுல் அதுஹா வாழ்த்துகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹதா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா வஅலா ஆலிஹி ஷுரஃபா வஅஸ்ஹாபிஹி ஷுஹதா. அம்மா பஅத். அங்கிங்கெனாத வண்ணம் அனைத்திலும் அனைத்துமாகி தங்கியே காக்கும் தலைவனே அல்லாகுவே, மோன பெருவழியின் முத்துமணிச் சுடரே, ஆடும் மலர் கொடியை ஆட்டிவிக்கும் வல்லவனே, தனித்தவனே, தன்னிகரற்றவனே, தனக்கு ஊமை இல்லாதவனே, உனக்கே புகழெல்லாம். உலகத்தின் நிறைவான வழிகாட்டியாக, அழகிய முன்மாதிரியாக, உனது அருட்கொடையாக எங்கள் உயிருக்கு இனிய உத்தமர் அண்ணல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி வைத்த பெருந்தகையே, உனக்கே புகழ்கிறோம். உன்னுடைய திருத்தூதர் மீது நாங்கள் சலவாத்தையும் சலாமையும் சாற்றுகின்றோம். அன்பு மிகுந்தோரே, புனித பெருநாளின் நெருக்கம். ஆம், இது ஈதுல் அல்ஹா என்பார்கள். நாம் தமிழிலே சொல்ல வேண்டுமென்றால் தியாக திருநாள். தியாகத்திற்கு ஒரு திருநாள். ஆம், தியாகம் என்பது ஒவ்வொரு மூமினின் உணர்விலும் உதிரத்திலும் ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒன்று. ஆம், எந்த தியாகமும் செய்யாமல், எந்த இழப்பையும் தராமல் நீங்கள் சொர்க்கம் செல்லலாம் என்று நினைக்கின்றீர்களோ என்று குர்ஆன் கேட்கிறது. ஆம், மனிதன் ஏதேனும் வகையில் அந்த தியாகம் அவன் செய்ய வேண்டும். அந்த அர்ப்பணிப்பு அவனிடத்தில் இருக்க வேண்டும். அந்த தியாகம் யாருக்காக வேண்டி? பேருக்காக வேண்டியா? புகழுக்காக வேண்டியா? உலகிற்காக வேண்டியா? பதவிக்காக வேண்டியா? செல்வாக்குக்காக வேண்டியா? அந்த தியாகம் அப்படி அல்ல. படைத்திட்ட இறைவனுக்காக நீங்களும் நானும் இந்த சமூகமும் உலகத்து மக்களும் சில தியாகங்களை செய்ய வேண்டியிருக்கிறது. அந்த தியாகத்தை நினைவுபடுத்துகின்ற ஒரு திருநாள் தான் இந்த ஈது அல்லாஹ்வுடைய பெருநாள். தியாகம் உலக வரலாற்றிலே, இஸ்லாமிய வரலாற்றிலே பலர் தியாகம் செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த தியாகத்தின் உச்சம் என்று சொல்ல வேண்டும் என்றால் எல்லா வல்ல அல்லாஹுவின் தூதர், இறைவனின் தோழர் ஹலீலுர் ரஹ்மான் ஹலீலுல்லா ஹசரத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகம், அவருடைய அன்பு மனைவி ஹாஜர் அவர்களுடைய தியாகம், அவருடைய அருமை செல்ல மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகம். ஆம், இந்த தியாகம் இன்றைக்கும் வரலாற்றிலே ஒளிந்து கொண்டிருக்கிறது. எளிதான தியாகம் அல்ல. அந்த மகத்தான மாபெரும் தியாகத்தை நினைவுபடுத்துகின்ற வகையில்தான் இந்த பெருநாளிலே செய்யப்படுகின்ற குர்பானியும் ஹஜ்ஜுடைய அமல்களில் பலவும், ஆம், தவாஃபாக இருக்கட்டும், மகாம் இப்ராஹிமாக இருக்கட்டும், சஃபா மருவாவுக்கிடையிலான சை செய்வதாக இருக்கட்டும், மினாவிலே போய் குர்பானி கொடுப்பதாக இருக்கட்டும், ஜம்ராவாக இருக்கட்டும், எல்லாமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அதே போல் ஜம்ஜம் ஒரு அற்புதமான நீர் அல்லவா உலகத்திலே, ஒரு வற்றாத சுனையை கொண்டதானே ஒரு அற்புத அதிசயம் இன்றைக்கு வாழ்கின்ற ஒரு வரலாறாக இருப்பது ஜம்ஜம். இந்த ஜம்ஜம் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அன்பு துணைவியாருடைய தியாகம், உடைய முயற்சி, தன்னுடைய அன்பு செல்ல மகனுக்காக வேண்டி அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த மாபெரும் ஆங்கு மீங்கும் சஃபா மருவாவில் அல்லாஹ் தந்து அந்த அற்புத பரிசு, மன்னைக்கு கிடைத்திட்ட பரிசு இன்றைக்கும் உலகளாவிய அளவிலே ஜம்ஜம் நீர் அருந்தாதவர்கள் எவரும் இல்லை என்று சொல்லுமா போலே கோடிக்கணக்கான கோடி கோடி கோடிக்கணக்கான மக்கள் வற்றாத பாலை மனத்திலே பாரான் பள்ளத்தாக்கு வறண்டு கிடக்கின்ற கற்பாறை குன்றுகளை உள்ளடக்கிய அந்த பாறையிலே, அந்த பாறை நிலத்திலே ஒரு ஊற்று, சாதாரணமான ஊற்று, இன்றைக்கு உலகத்தின் ஒரு அதிசயமாக, ஒரு அற்புதமாக உலகத்தின் நீர்த்துறை வல்லுநர்களையே வியக்க வைக்கின்ற அளவிலே பெரும் பெரும் ராட்சத டிராக்டர்கள் போட்டு மோட்டர்கள் போட்டு ஒன்றும் செய்ய முடியவில்லை. அற்புதம்.
இனியவர்கள். அதனாலேதான் இந்த தியாகத்திற்கு இறைவன் பரிசளிப்பான். என் அன்பு கணவரே, ஆமாம், ஆருமில்லாத இந்த பாலை நிலத்திலே, மனித சஞ்சாரமற்ற இந்த வறண்டு கிடக்கின்ற பூமியிலே என்னையும் நம் அன்பு செல்ல மகன் இஸ்மாயிலையும் விட்டுவிட்டு போகிறீரே, ஒன்றும் சொல்லாமல் போகிறீர்களே, இது உங்கள் விருப்பமா அவனுடைய உத்தரவா? அபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மனைவி கேட்ட அந்த கேள்விக்கு அப்படியே கண்கள் கலங்க அல்லாஹுடைய உத்தரவு. அபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை இறைவன் பல நிலைகளிலே சோதித்தான். ஆம், அந்த இறைவன் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். ஒரு தாய், ஒரு இளம் தாய், நம்முடைய தாய், தன் அன்பு கணவர் தன்னையும் தன் செல்ல மகனையும் இந்த தனி காட்டிலே விட்டு போகிறாரே, ஒரு ஊர் அல்ல, ஒரு கிராமம் அல்ல. அந்த இறைவன் அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான். அந்த நம்பிக்கை, அந்த ஈமான், அந்த மன உறுதி, சுபஹானல்லாஹ், எளிதான ஒன்றல்ல பெருமக்களே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் சோதிக்கப்பட்டது போல உலகத்தில் எவரும் சோதிக்கப்பட்டதில்லை. இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தி, பல சோதனைகளே அந்த இறைவன் இப்ராஹிமை சோதித்தான். அந்த சோதனைகளை கொண்டு ஃபாத்தம்மஹுன்ன, அத்தனை சோதனைகள் ஒன்றார்கள். இளம் வயதிலே தந்தையிடம் இல்லத்தில் இருக்கின்ற போது தந்தையினுடைய அறியாமை எதிர்த்தார்கள். தந்தை அந்த ஈராக்கினுடைய மிக பெரும் ஆலயத்தின் பூசாரி, சொந்தமாகவே தெய்வங்களை செய்வார். அவர் செய்துவிட்டு இது கடவுளுக்கு விற்றுவாயின்னு சொன்னபோது, என்ன தந்தையே, அறிவு ஏற்றுக்கொள்கிறதா? நீரே உருவத்தை செய்கிறீர், அதை இறைவன் என்கிறீர், இறைவனை பார்த்திருக்கிறீரா? கடவுளை உன்னுடைய முன்னோர்கள் கண்டிருக்கிறார்களா? அந்த இளம் வயதிலேயே இப்ராஹிம் அதன் விளைவுனாலே தந்தையால் துரத்தப்படுகிறான். தெய்வ நிந்தனை செய்கின்ற நீ இனி இங்கே இருக்காதே, இங்கிருந்து போய்விடு, இல்லை என்றால் உன்னை கல்லால் எறிந்து கொல்லுவேன் என்கிறார் தந்தை ஆசர். குர்ஆன் செய்திகள். அதன் பிறகு மக்களுடைய அறியாமை போக்குவதற்காக வேண்டி இந்த பொம்மைகளுக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை, எந்த பயனும் இல்லை என்பதை தெளிவுபடுத்துவதற்காக ஆலயத்திற்குள்ளால் நுழைந்து பொம்மைகளை எல்லாம் தவிடு பொடியாக்கி விட்டு போகிறார். அதன் விளைவுனாலே அந்த நாட்டினுடைய மன்னன் நம்ரு தன்னை கடவுள் என்று சொன்னவன். ஆம், சில மன்னர்கள், சில ஆட்சியாளர்கள் தங்களை கடவுள் என்று கூட சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். ஃபிரௌன் சொன்னான் அல்லவா, வக்கால அன ரப்புக்குமுல் அலா, குர்ஆன் சொல்லும், உங்களிலே நான் மிகப்பெரிய கடவுள்.
அந்த அகந்தை மனிதன், பிறந்த மனிதன், உணவுகளை உண்டு வாழ்கின்ற மனிதன், கழித்து போகின்ற மனிதன், மரணித்து போகின்ற மனிதன், நோய்க்கு ஆளாகின்ற மனிதன் தன்னை கடவுள் என்று சொல்கிறானே, மனிதனும் தெய்வமாகலாம் என்பதெல்லாம் வெறுமனே வார்த்தைக்கு வேண்டால் அழகாக இருக்கலாமே தவிர ஒருபோதும் மனிதன் கடவுளாகிவிட முடியவே முடியாது. அந்த உண்மைதான் இங்கு. அதனாலே தான் கடவுள் கடவுள் என்று தன்னை எந்த மனிதன் சொல்கிறானோ அவன் நாசத்திற்கும் அழிவுக்கும் தான் ஆளாவான். அதை பார்த்தோம். புரோன், நம்ரூத் எல்லாமே அப்படி. அதன் விளைவுனாலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பயங்கரமான நெருப்பு குண்டம் அதில் தூக்கி எறிந்து முன்னால் நிறுத்தப்பட்ட போது கூட அல்லாஹ் ஜிப்ரீல் போன்றவர்களுடைய உதவியெல்லாம் அங்கு வந்தபோது கூட ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், என் இறைவன் எனக்கு போதும், அந்த இறைவன் போதும். இறைவன் அந்த நெருப்பு குண்டத்திலிருந்து தன்னுடைய தோழரை தூதரை அவன் பாதுகாத்தான். கூனு அது சொன்னான், பர்தம் வசலாமன் அலா இப்ராஹிம், யா நாரு கூனி பர்தம் வசலாமன் அலா இப்ராஹிம், என் அடியார் என் தூதர் இப்ராஹிமுக்கு குளிர்ந்த நல்ல சலாமத்தான குளிர்ச்சி ஆகிவிடு என் அன்பு பெருமக்கள். அதன் பிறகுதான் தியாகம். அங்கே ஈராக்கில் இருந்தவர்கள் அங்கு முடியவில்லை என்று எகிப்திற்கு, பலஸ்தீனத்திற்கு, சிரியாவிற்கு. அதன் பிறகுதான் இறைவன் அவருக்கு உத்தரவிடுகின்றான் கனவின் மூலமாக. இந்த பெருநாள் குர்பானியுடைய பெருநாள். குர்பானி என்பது தொடக்க காலம் தொடுத்து மனிதர்களுக்கு இருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மக்கள் இருவர் குர்பானி கொடுத்திட்ட செய்தி குர்ஆனில் இருக்கிறது. அதன் விளைவு ஆனால் குர்பானிக்கு, இந்த தியாகத்திற்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்பது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் நீண்ட காலத்திற்கு பிறகு 80 வயசுக்கு மேலாகிவிட்டது. தனக்கென்று ஒரு குழந்தை இருந்தால் மிக நன்றாக இருக்குமே, தனக்கு பின்னாலும் இந்த ஏகத்துவ சித்தாந்தத்தை மக்களிடத்தை எடுத்துக் கூறுவதற்கான ஒரு வாய்ப்பாக, ஒரு வாரிசாக இருக்குமே என்று வேண்டி ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன், அல்லாஹ்விடத்திலே மனம் உருகி நெஞ்சுருகி நெக்குருகி துஆ. தனக்கு வயசாகிவிட்டதே, தனக்கு குழந்தை கிடைக்குமா என்றெல்லாம் எண்ணி பார்க்காமல், தனக்கு வயதாகி இருக்கலாம், தருபவனுக்கு வயதாகி விடவில்லை. தான் இயலாமல் இருக்கலாம், தருகின்றவன் இயலாதவன் அல்லன். அல்லாஹ் சொல்றான், ஃபபஷ்ஷர்நாஹு பிகுலாமின் ஹலீம்.
மிக்க மிச்ச பொறுமையுள்ள ஒரு மகனை நாம் அவர் கொடுத்தோம். அதன் பிறகுதான் தன் அன்பு செல்ல மகன் ஒரு 7-8 வயது இருக்கின்ற வேளையிலே தான் தான் கண்ட ஒரு காட்சி கனவை சொல்கிறான். தன் அன்பு செல்ல மகனை மீனாவிற்கு அழைத்து கொண்டே போகிறார். கையிலே கத்தியும் கயிறும் இருக்கிறது. மகனிடத்தில் கேட்கிறார், யா புனைய இன்னி அராஃபில் மனாம், என் அன்பு மகனே, நான் ஒரு மனாம் கண்டேனப்பா, ஒரு கனவு கண்டேன். அப்படியா, என்ன கனவு தந்தையே? அன்னி அதுபழுக்க, உன்னை நான் அறுத்து பலியிடுவதாக கனவு கண்டேன். மகன் திடுக்கிட்டார், ஆனால் அச்சப்படவில்லை. சொல்லி கேட்கிறார், பந்தூரு மாதா தரா, நீ என்னப்பா உன் அபிப்பிராயம் இப்படிப்பா? நான் இப்படி ஒரு கனவு, அந்த கனவு தொடர்ந்து 3 நாட்கள் வந்து விட்டன, நீ என்னப்பா சொல்ற? நான் அறுப்பவன் நானாக இருக்கலாம், அறுபடுகின்றவன் நீ அல்லவா? உடனே அந்த பிள்ளை சொல்றார், யா அபதி ஃபஅல் மா துஅமர், என் தந்தையே, எப்படி நீங்கள் இறைவனால் ஏவப்பட்டீர்களோ அப்படி செய்யுங்கள். எப்படி உங்களுக்கு ஆண்டவன் என்ன கட்டளையா செய்யுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன். அல்லாஹ் நாடு நான் பாருங்க, அது பாருங்க, அந்த குழந்தை ஒரு 7-8 வயது அந்த சிறுவர், அவருடைய வார்த்தையை பார்த்தீங்களா? அல்லாஹ் நாடினா நீங்கள் அறுக்கின்ற போது ஏற்படுகின்ற சிரமம், கஷ்டம், வலியை பொறுத்து கொள்ளக்கூடிய அந்த சபரை எனக்கு அல்லாஹ்வை தருவார். சுபஹானல்லாஹ். ஏன் அல்லாஹ் என்ன கேட்டா, இவர் சும்மா எனக்கு பிள்ளை தான் என்று கேட்கவில்லை, சாலிகான பிள்ளையை கொடு, உன் கட்டளைக்கு அடிபணிகின்ற பிள்ளையை கொடு, என் சொற்களை கேட்கின்ற பிள்ளையை கொடு. மாஷா அல்லாஹ். அதன் பிறகு வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும். வரலாற்றை எடுத்து காட்டுவது நோக்கமல்ல, இந்த வரலாற்றின் மூலம் நான் பெறுகின்ற படிப்பினை. ஆம், எல்லா வல்ல இறைவன் எவ்வளவு வல்லமையாளர். அதன் பிறகுதான் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுங்களா? யா இப்ராஹிம் வநாதைனாஹ ஐயா இப்ராஹிம் கது சத்தக்த ருயா. நாம் சொல்லுவோம், மகன் கழுத்துல கத்தியை வச்சுட்டாரு, உடனே சவுண்டு வரும், இப்ராஹீமே நீர் கண்ட கனவை நனவாக்கி விட்டீர். மாடி. அதனால அதை விட்டுட்டு இந்த கெடாய் ஆட்டை கொடு. மாஷா அல்லாஹ் சொல்லிட்டு அவன் சொல்றான், இன்ன ஹாதா லஹுவல் பலா உல் முபீன். இது உண்மையிலேயே ஒரு பயங்கரமான சோதனை. சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க, சோதிச்சதே அவன்தான். சோதித்துட்டு அந்த ரப்பு அந்த சோதனையை முடித்து வைக்கின்ற போது அவன் சொல்லுகின்ற வார்த்தையை குர்ஆன்ல சூரத்து சாஃபாத்தில் பாருங்க, நீ பாருங்க.
இன்ன ஹாதா லஹுவல் பலாஉல் முபீன். இது உண்மையிலேயே இந்த சோதனை, எத்தனையோ வித சோதனைகள் இப்ராஹிம் நம்முடைய தோழருக்கு தந்தோம். ஆனால் இந்த சோதனை அவருக்கு மிக மிக பயங்கரமான சோதனை. அந்த சோதனை வெற்றி பெற்றார். சொன்னார், என்ன சொன்னார் தெரியுங்களா? என்ன சலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய வணக்கமும் என் அமல்களும், வ நுசுக்கி என் தியாகமும் என் குர்பானியும், என் வாழ்க்கையும் என் மரணமும் அகிலங்களை படைத்து ஆளுகின்ற வல்லவனாம் அல்லாஹுக்குத்தான், அல்லாஹுக்குத்தான், அல்லாஹுக்குத்தான். சுப்ஹானல்லாஹ். எவ்வளவு ஒரு சூழல் தான் நாம் நினைவுபடுத்துகிறோம். உலகத்திலே அல்லாஹுவின் ரசூலே குர்பானி செய்யும்படி சொல்கிறீர்களே, குர்பானி என்றால் என்ன என்று கேட்டபோது சொன்னார்கள், ஹாதா சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், இது உங்களுடைய தந்தை இப்ராஹிமுடைய சுன்னத்து. அதற்கு முன்னாலே பலர் குர்பானி செய்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நாம் செய்கின்ற குர்பானி இருக்கிறதே, மாஷா அல்லாஹ், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்து. அதனாலேதான் இன்றைக்கு உலகத்திலே வாழ்கின்ற முஸ்லீம்கள், ஏக இறை நம்பிக்கையாளர்கள் ஆங்காங்கு ஆடு மாடு ஒட்டகம் இந்த மூன்று பிராணிகள் தான் குர்பானி கொடுக்க ஆகமான ஒன்றாக இருக்கிறார். அந்த வகையிலே கொடுத்து தானும் உண்டு, தன் உறவுகளுக்கு வழங்கி, ஏழை எளியோர் எல்லாத்திற்கும் கொடுத்து அதை கண்ணியமாக படுத்துகிறார். ஆனால் இதிலே மிக முக்கியமான ஒன்று, குர்பானியின் தத்துவம். அது இறைவனுக்காக வேண்டி நாம் கொடுக்கின்ற பலி அல்ல, இது படையல் அல்ல. ஏனென்றால் லை யனால் அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா, நீங்கள் அறுத்து பலியிடுகின்ற அந்த பிராணியின் ஆட்டின் மாட்டின் ஒட்டகத்தின் இறைச்சியோ வலா திமாஉஹா, அதனுடைய இரத்தமோ இறைவனை சென்று அடைவதில்லை, அது இறைவனுக்கு தேவையும் இல்லை. வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், என்றாலும் உங்களுடைய உள்ளத்தினுடைய தக்வா, அந்த ஈமான், அந்த இஹ்லாஸ், அல்லாஹ்வுக்காக உடைய அர்ப்பணிக்கின்ற தியாக உணர்வுகள் தான் அல்லாஹ்வை சென்று அடைகின்றன. முஃமின்களே, அந்த அல்லாஹ்வை நம்புவோம். நம் வாழ்க்கையின் அனைத்து நிலைகளிலும் அந்த ஏக இறைவனுடைய மார்க்கத்தை நாம் மதிப்போம், படிப்போம், பின்பற்றுவோம், பரப்புவோம். அதற்காக நம் வாழ்க்கையில் ஒரு சில நேரங்களை நாம் செலவிடுவோம். அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று என் சார்பிலும் என் அருமை சகோதரர் இதை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற ஹாஜி என் அருமை பெருமக்கள் முகமது நியாஸ் அவர்களுடைய சார்பிலும் உங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் இதயபூர்வமான அன்பையும் நன்றியையும் சலாத்தையும் ஈதுனுடைய நல்வாழ்த்துக்களையும் இதய துவாவோடு நாங்கள் சொல்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ். இதுதான் இந்த நேரத்தில் எங்களிடம் இருந்தது. முழுமையான அறிவும் ஞானமும் அல்லாஹ்விடம் இருக்கிறது. நான் மனிதன், என்னால் எதைத்தால் முழுமையாக எடுத்து தொடுத்து பேசிவிட முடியும். கலை ஞானங்களில் மொத்த கருவூலமாகி அவனே அனைத்து அறிந்தவன், எல்லாம் தெரிந்தவன். அந்த ஒருவனை வாழ்த்துவோம், வணங்குவோம், போற்றுவோம், புகழும் என்று கூறி பாலைகளில் காடுகளில் பனிபடர்ந்த நாடுகளில், பாலைகளில் காடுகளில் பனிபடர்ந்த நாடுகளில், சோலைகளில் தீவுகளில் சொல்லாட்டு அல்லாகவே அருள்வாய். அன்பு நெஞ்சங்களே, எங்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك.